இங்கு எதை தேடி வந்தோம் என்று, எதுவாக ஆனோம் என்று அறியாதவன் மிருகமாகிறான். நான் யார் இறைவா, விடை தா இறைவா. நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடை தா இறைவா. நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா?
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அன்பு ஆன்மநேய உறவுகளே, சொந்தங்களே, நட்புகளே, தோழர்களே, உங்களுக்கு முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ரொம்ப நாளாக தேடி தேடி அலைஞ்சி எனக்கு விடை கிடச்சிருக்குங்க. நாம் வந்து நல்லா சின்ன வயசில் ஜாலியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பசங்க நண்பர்களோட விளையாடி திரிஞ்சு பள்ளிக்கூடம் போய் சேர்த்தாங்க. அப்புறம் படித்தோம். இப்படி வாழ்ந்துட்டு வந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் ஞானம் அறிவுலாம் வரும்போது ஏன் எதுக்குன்னு எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிப்போம் இல்லையா? அப்போ இது என்னது, எல்லோரும் நல்லா இருக்காங்க, நமக்கு மட்டுமே பிரச்சனை இருக்குது, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த இன்பம் கிடைக்குது, நமக்கு இந்த மாதிரி கடவுள் துன்பம் கொடுக்குறாரு, கடவுள் இருக்காரா இல்லையா, இதெல்லாம் பொய்யா அப்படின்னு நம்ம தேடிட்டு இருக்கும்போது கடவுளெல்லாம் நிறையா திட்டி தீர்த்துருக்குறோமா? இதில் கடவுளே உனக்கு கண்ணு இல்லையா, கடவுளுக்கு வந்து இதெல்லாம் கடவுள் கொடுத்தாரு, அப்புறம் எடுத்துக்கிட்டாரு, அவர் வந்து பிறக்க வச்சார், அவரே உயிரை எடுத்துக்கிட்டார், இப்படியெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு பிறப்பு கொடுக்கறதுக்கும் நமக்கு நல்ல அனுபவம் கொடுக்கறது மட்டும்தான் அவருடைய வேலையை தவிர நம்மளை சாக அடிக்கிறது, நம்மளை கொல்றது அப்படி அவருடைய வேலையே கிடையாதுங்க. ஆனால் நம்மளாக தான் தேடிக்கிறோம். இப்போ ஒரு அரசு இருக்குது, ஒரு ராஜா இருக்கிறாரு, இல்லை அப்பா இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க மக்கள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, நம்ம பெற்ற பசங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. சொல்கிற பேச்சை கேட்கல அப்படிங்கும்போது அப்புறம் வந்து ஒரு சின்ன சின்ன ஜெயிலில் போடுவாங்க, இல்லைன்னா பள்ளிக்கூடத்தில் வந்து தோப்புக்கரணம் போட சொல்லுவாங்க. அப்பா வந்து வாத்தியார்கிட்ட போய் கொண்டு போய் விடுவார், கொஞ்சம் கவனிங்க, நம்ம சொன்னால் கேட்க மாட்றாங்க அப்படின்னு. ஆனால் அதுதான் அந்த மாதிரி தான் நமக்கு துன்பங்கள் வருது. நம்மளா தேடி நம்மளா போய் ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிறோம். நமக்கு குறைஞ்சபட்சமான ஒரு அறிவும் சுதந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நல்லா பயன்படுத்தினா அதிகமான சுதந்திரமும் அதிகமான நமக்கு இன்னும் நிறையா விஷயங்களும் கொடுக்கப்படும். ஒரு சின்னதாக தீபாவளிக்கு துப்பாக்கி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், அதை சரியாக கையாண்டோம் அப்படின்னா நல்லா AK-47 கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனால் அதை கையாளாமல் தவறாமல் வகையில் நம்ம பயன்படுத்துகிறோன்னா அதையும் இருக்கிறதையும் பிடுங்கிப்பாங்க. அதுதான் விஷயம். இப்போ நமக்கு இறைவன் பெருமையான ஒரு டெஸ்ட் வைக்கிறார், ஒரு எக்ஸாம் வைக்கிறார். அதில் வந்து சிலபஸ் கொடுக்கப்பட்டதுக்கு கொஷின் பேப்பர் அவுட்டும் ஆயிடுச்சு. அதை பார்த்து காப்பி பண்ணாலே போதுங்க. அது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்குது. அது என்ன இன்னும் கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கினீங்கன்னா தான் உங்களுக்கு இது விடை தெரியும். இறைவன் எப்பொழுதும் பெருங்கருணையான அவர். நம்ம தாயை விட தந்தையை விட 1000 மடங்கு அது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறாரு. நமக்கு பல ஜென்மங்களாக பிறவை கொடுத்து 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 ஒரு அனுபவம் வரணுங்கிறதாக எப்படி வந்து ஒரு மேலே ஏறதுக்கு வந்து இப்போ வந்து லிஃப்ட் வந்திருக்கு, அப்போ ஏணி இருந்தது. அது மாதிரி ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நமக்கு பயணம் பண்ணுறதுக்கு மாட்டு வண்டி, அப்புறம் பைக்கு, இதுக்கு வந்து இந்த மாதிரி இப்போது காரு, இது மாதிரிலாம் வந்திருக்கலோ, அதை மாதிரி நம்ம ஆன்மா அனுபவம் வர்றதுக்காக இந்த பிறப்புகள் கொடுக்கப்பட்டு நம்ம திரும்ப இந்த உடம்பு, மனசு அப்படிங்கிற பல கருவியை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நடந்து போகணும், கால் இருக்குது, கண் வந்து பார்க்குறதுக்கு. அது மாதிரி மனசு அறிவை நிறையா சிந்தனை பண்ணி ஏற்கனவே கடந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு திரும்ப இந்த மாதிரி செய்யலாமா, ஒரு செயலை எப்படி நம்ம போகணும், எங்கே இலக்கு வைக்கணும், அந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் கற்பனை, ஏற்கனவே நடந்த விஷயங்களை நம்ம ஏற்கனவே பார்த்த இமேஜை வந்து திரும்ப திரும்ப பண்ணிடுறது, எதை அடையணுமோ இலக்கை வந்து இமேஜ் பண்ணி நம்ம இங்கே போகணுங்கிறத தீர்மானம் பண்ணுறது, ஒரு இது மாதிரி திட்டங்களை தீட்டுவது, அதை இலக்கை அடையிறதுக்கான ஒவ்வொரு படிக்கட்டாக நம்ம போகிறதுக்கு இப்படி இருக்குது. இதில் நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க, வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க, வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க, கார் வாங்கணும்னு நினைப்பீங்க, எல்லாமே அடைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அடைய வேண்டிய இலக்கு இறைவனே அடைய வேண்டியது. அதுக்கான முயற்சி என்னென்னா, அவர் என்ன கொடுக்குறாருன்னா, நமக்கு கொடுத்துருக்கிறத மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் பல மடங்கு திரும்பி கொடுக்குறாரு. இப்போ உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட 100 ரூபா இருக்குன்னா, அந்த 100 ரூபாயை ஏழை மக்களுக்கு நீங்கள் செலவு செஞ்சீங்கன்னாக்கா 1000 ரூபா வரும். ஏழை மக்களுக்கு செய்யுங்க, உங்களுக்கு செய்யுங்க, உங்கள் குழந்தைக்கு செய்யுங்க. அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது யாருக்கும் பயனடையாக போயிடும். அந்த மாதிரி ஒரு அறிவு கொடுத்துருக்காங்கன்னா மக்களுக்கு செய்யுங்க. திரும்ப பழைய இறைவனுடைய அறிவை அப்படியே உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு ஒரு 10% 1% இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு. அதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள், இந்த உயிர்கள் நலம் பெற வேண்டும் என்று நினைத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அது 100 மடங்காக திரும்ப கிடைக்கும். 100% பூர்ணமடையும். 100% அறிவானவர் இறைவன். அவர் நம்மக்கிட்ட 1% இப்போ கொடுத்துருக்கிறாரு, சுதந்திரம் கொடுத்துருக்காரு, பயன்படுத்தி நம்ம மேலே வரணுங்கிறதுக்காக. சரியாக பயன்படுத்தாமல் நாம் அந்த எக்ஸாம் பாஸ் ஆக முடியாமல் அந்த திரும்ப திரும்ப ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சுட்டு இருக்கிறோம். நாம் தான் முடிவு பண்ணணும், இந்த கேமு முடிக்கணும். அது ஒரு விளையாட்டு கேமாக நினச்சா கேமு, துன்பமாக நினச்சா துன்பம், நமக்கு போராட்டம்னு நினச்சா போராட்டம். வாழ்க்கை என்பது போராட்டம் அல்ல.
அதே மாதிரி சோதனைகளும் அல்ல. ஒரே சோதனை தான், மரணம் வந்துடும். சரி, இது ஏன் மரணம் வருது? மரணம் வர வைக்க வேண்டியது வேலை இறைவன் கிடையாதுங்க, நாமளை தான் விழிப்பாக இருந்து ஏன் வருது இது? ஒரு இடத்த நமக்கு தடுக்கி கீழே விழுறோன்னா ஏன் தடுக்கணும்? எப்படி தடுக்கி விழுந்தோம்? அப்போ திரும்ப அதை தடுக்கணுங்கிறது என்ன? அந்த தடையை நீக்கினா தடையை நீங்கிடும். சாகிறதுக்கு காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள், நம்ம மனசை சரியாக கவனிக்கிறது இல்லை, மனசு எங்கே கொண்டு போகுதோ அது மாதிரி போகிறோம் பின்னாடியே, அதை வளைச்சி திரும்பி கொண்டு வந்து நம்ம வழிக்கு கொண்டு வர தெரியல. இந்த மாதிரி நாம் இருக்கிறோம். அப்போ இப்போ இறைவன் மேலே இனிமேலே உண்மையை தெரிஞ்சு சத்தியமாக நீங்கள் பழி போடாதீர்கள். நானும் அப்படி தான் இருந்தேன். இப்போ இறைவன் எப்படி இருக்கிறாருன்னு சொன்னால் பெருங்கருணையாகவும் பேரன்பாகவும் பேர் அறிவாளனாகவும் இருக்கிறார். அது அருள், அருளறிவும்பாங்க. அருள் வடிவமாக எல்லாம் வெளிப்படுது. இப்போ இந்த பூமியில் பிரபஞ்சத்தில் இந்த நீங்கள் பார்க்குற நிலா, சூரியன், பூமி, பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி 96 தத்துவங்கள் இருக்குது. எல்லாமே தத்துவங்கள் அப்படின்னு சொன்னால் என்ன? இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை. மலை, அருவி, காற்று, தண்ணி, நம்ம எல்லாமே இயற்கைன்னு சொல்லுவோம், பூ, மலர் எல்லாமே. ஆனால் இது இயற்கை கிடையாது. இயற்கையான ஒரு விஷயம் என்னென்னா, இரண்டே ரெண்டு பொருட்கள் உண்மையில் இயற்கையில் இருந்தன. ஒன்று ஆன்மா, இன்னொன்று ஆணவம். அப்படி இருக்கும்போது அந்த ஆணவத்தில் போய் சிக்கின ஆன்மாக்கள் எல்லாமே உயிர்களாக பிறப்பெடுத்து பக்குவம் அடைஞ்சு அந்த ஆன்மாவை அந்த ஆணவத்தை நீக்கிறதுக்கான பயிற்சிக்காக நம்ம வந்திருக்கிறோம். அதில் சிக்காத ஒரே ஒரு ஆன்மா இறைவன். அவர் வந்து ஆன்மாவை பக்குவமாக வச்சு அறிவாக இருந்ததால் அந்த ஆணவத்தில் போய் சிக்கலை. ஆணவங்கிறது ஒன்று ஒரு மாயை. இந்த மாயை திரும்ப உருவாக்குறாரு. இருக்கிறதுலே பெரிய மாமாயை அந்த ஆணவம். அந்த ஆணவத்தை போக்குறதுக்காக சின்ன சின்ன மாயைகளை இறைவனே அப்புறம் உருவாக்குறாரு. வேறு வழி இல்லை, முல்லை முள்ளால் எடுப்பது போல். அப்போ மாயையை மாயையை வச்சு தான் ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயைன்னுங்கிற நம்ம ஒரு ஆசை உருவாகுது. அந்த ஆசையை தீவிரமாகும் போது அதுதான் காமமாக மாறுது. தீவிரமான ஆசைக்கு பேர் தான் காமம். காமங்கிறது பெண்களை மட்டும் வைக்கிறது அப்படி இல்லை. எந்த ஒரு பொருள் மேலேயும் நீங்கள் வச்சாலுமே அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொன்னால் அது காமம். இறைவன் மேலே நம்ம காமப்பட்டால் நல்லது. இறைவனை அடையணும், இறைவனுடைய இதை அப்படிங்கிறது நல்லது. இதை மற்ற ஒரு பெண் மேலேயோ ஒரு பெண் ஆண் மேலேயோ வைக்கிறத அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். அது இயற்கையிலே அந்த ஒரு இன்பம் பார்த்துட்டு இதை இது சிற்றின்பம் சொல்கிறாங்க ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள். நம்ம பேரின்பம் அடையணும்னு சொன்னால் இது மாதிரி 1000 மடங்கு நிரந்தரமான ஒரு இன்பம் கிடைக்கும். அதுதான் இப்போ இந்த உடம்பு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் தான். அது ஒரு ஏணி மாதிரி. இடத்துல 96 தத்துவங்கள் சொன்னோம் இல்லைங்களா, அதில் என்னென்னங்கிறது விளக்கமாக இருக்குது, நிறையா நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் பேசலாம்னு நினச்சதே அவ்வளோ நேரம் போயிடுச்சு. அதே திட்டம் போட்டு எழுதி வச்செல்லாம் நம்ம பேசினா பரவாயில்ல, அதுவாக தானாக இறையருளால் வந்து நமக்கு இந்த செய்தி சொல்லப்படுகிறது. இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கோயிலில் போய் கும்பிடலாமா? இப்போ நமக்கு முன்னாடி தான் மருதமலை இருக்குது, நல்ல இயற்கையான சூழல் இருக்குது, நீங்கள் அப்படியே பாருங்கள்.
காற்று அடிக்குது, அதனால் கேட்குற சத்தம் நல்லா கேட்குதா என்னன்னு தெரியல. கொஞ்சம் சிரமத்துக்கு மன்னிச்சுக்குங்க. இந்த தனியான அறையில் பேசுவோம் மறுபடியும் இந்த செய்தி இன்னொரு டைம் கூட. ஆனால் அந்த செய்தி திடீர்னு வந்தது, எல்லா நேரமும் இது வந்து கிடைக்குமான்னு தெரியாது. அதனால் நண்பர்களே, உறவுகளே, சொந்தங்களே, நாம் இரவாமல் இருப்பதற்காகவே இறைவன் நம்மளை படைத்திருக்கிறார். நமக்கு தற்காலிகமாக ஒரு அறிவும் சுதந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்குது. இதை பெரு சுதந்திரமாக நம்ம வரணும்னு சொன்னால் அவர் வந்து எல்லாருக்கும் இந்த அறிவை பயன்படுத்தி நீ பல உயிர்களை வந்து காப்பாற்றுக்கான முயற்சியில் இறங்கணும், அமைதியாக இருக்கணும். ஏற்கனவே வேலை செஞ்சு தவறுகள் நிறையா பண்ணியிருந்தால் நம்ம மன்னிச்சுக்குங்க இறைவான்னு சொல்லி சரண்டர் பண்ணிடணும். சரண்டர் பண்ணிவிட்டு திரும்பவும் 10 வருஷம் கழித்து கூட நீ தவறு பண்ணாலும் மறுபடியும் பனிஷ்மெண்ட்டு தான். சரண்டர் பண்ணிட்ட பிறகு இறைவா நான் எனக்கு மனசறிந்து நான் ஒரு தீங்கு செய்ய மாட்டேன், எல்லா உயிர்களும் துன்பம் நீங்குவதற்காகவோ அதை இன்பப்படுவதற்காக காப்பாற்றுவதற்காகவோ அதுக்காக தான் நான் எந்த ஒரு செயலும் செய்வேனே தவிர என்னுடைய செயல் எந்த ஒரு உயிரும் துன்புறுத்தாது. நான் இனி எந்த தவறும் செய்ய மாட்டேன். என் மனம் மறிந்து உன்னை சதா நினைத்து கொண்டு எந்த செயலும் செய்வேன். நீ சொல்லும் வேலையை இறைவன் நம்மளுக்கு கட்டளை இடுவார். பொறுமையாக இருந்தால் தெரியும் அது. நமது மனசை அமைதிப்படுத்தி இறைவன் சிந்தனையில் இருக்கும்போது இறைவன் வந்து உள்ளிருந்து வேலை செய்வதை நமக்கு புரியும், உணர முடியும். அதனால் நாமளே இப்போ வந்து ஒரு தன்முயற்சியாக தற்கூரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய அறிவில் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் துன்பம் நிறையா வருது, நிறையா அடி வாங்கிட்டு இருக்கிறோம். ஓடி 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 என்னத்தை கண்டுபிடிச்சோன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஓடிட்டே இருப்போம். பணத்துக்கு பின்னாடி நம்ம ஓட வேண்டியது இல்லைங்க. பணம் எல்லாமே நம்மளுக்கு செல்வம்லாம் தேடி வரும். மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களை உயர்த்தணும், பல குடும்பங்களை வாழ வைக்கணும், பல உயிர்களை துன்பத்தை நீக்கணும் என்ற எண்ணம் மட்டும் வந்தால் போதுமே, நீங்கள் இறைவன் உங்களுக்குள்ளே வந்துட்டார்னு அர்த்தம். மறுபடியும் மீண்டும் சொல்கிறேன், இறைவனை ஒருபோதும் குறை சொல்லாதீர்கள். மரணத்தை நோக்கி நாமளே சென்று கொண்டிருக்கிறோம். மரணம் என்பது இறைவன் கொடுப்பது அல்ல, நாமளே தேடிக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் பெருங்கருணையோடு நமக்கு அவர் பிறப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். பாவம், இப்போ நம்ம குழந்தை தப்பு பண்ணால் மறுபடியும் நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் எப்படியாவது இவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு வரட்டும், இந்த வகுப்பில் இதான் அவங்க படிக்க முடியும், மறுபடியும் வேலை ஒரு உடம்பு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வண்டியை நம்ம டேமேஜ் பண்ணி உடச்சி உடச்சி கொண்டு போய் கொடுக்க கொடுக்க திரும்ப புதுசு புதுசாக ஒரு வண்டியை அவர் கொடுக்குறாரு. அதனால் இந்த வண்டியை வச்சு இப்போ கிடைச்ச உடம்பை வச்சு இதை நம்ம அடைய பார்க்கணும். மறுபடியும் வண்டி நல்ல வண்டி, நல்லா சிசி இருக்கிற மாதிரியும் நமக்கு நல்லா டெக்னாலஜியான வண்டியை கொடுத்துருக்காரு. இப்போது இதை விட பெரிய வண்டி கிடைக்காது. அந்த மனித தேகம்தான் மிக சிறந்த வண்டி என்பதை தெரிந்து உங்களுக்கு புரிஞ்சு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மறுபடியும் அடுத்தது இதே மனித பிறப்பு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அப்படி வேண்டும் என்றால் இந்த பிறப்பிலே நாம் இதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்போ நாம் இறைவனுக்கும் நாமளும் ஆன்மா தான். அவர் ஆணவத்தில் சிக்காமல் இருக்கிறதால அவர் இறைவன் பெரு கருணையாக இருக்கிறார். நம்ம ஆன்மா வந்து ஆணவத்தில் சிக்கி மாட்டிக்கொண்டதால் நம்முடைய உண்மையான ஒரு சொரூபம் மறைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு ஞானம் அறிவுலாம் பூரணமாக இல்லாமல் இருக்கிறது. அதுக்காக பக்குவம் வரணும். நமக்கு வந்து இந்த ஆணவம் இருக்குல்ல, சாதாரணமாக ஆணவமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஒரு வார்டு மெம்பராக இருந்தாலோ ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்தாலே, இல்லை ஒரு கோடி 2 கோடி பணம் வச்சுருந்தாலே அவங்கள கையில் பிடிக்க முடியல. இல்லை ஒரு படிப்பு படிச்சிட்டாலே நான் அவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கிறேன், நான்லாம் அந்த வேலை செய்வேனா, அப்படியெல்லாம் நமக்கு உள்ள ஆணவ வேலை செய்யுது. நாமளும் ஒரு உயிர் தான், எல்லா உயிர்களும் சக உயிர்கள் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எல்லா வேலையும் செய்வதற்கு, எந்த உயிரும் காப்பாற்றுவதற்கு நாம் எல்லா உயிரும் ஒன்று தாங்கிற எண்ணத்தில் இருந்தோம் அப்படின்னா இறைவன் நமக்கு எல்லாத்தையும் மேலும் மேலும் கொடுப்பார் என்று சொல்லி இதனை மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த உண்மையெல்லாம் சொல்கிறோம், தெரிஞ்சுக்கோங்க. இயற்கையில் இதெல்லாம் நம்ம ஒரு புத்தகம் மாதிரி படிச்சுட்டு மற்றவங்க படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த புத்தகத்தை பாதுகாக்கணுமே தவிர மற்றபடி அந்த புத்தகத்தை நம்ம வந்து உள்ள கருத்து தான் முக்கியம். அதனால் அந்த கருத்து எடுத்துக்கிட்டோன்னா புத்தகத்தை யார்கிட்டயா கொடுத்துக்கலாம். அது மாதிரி இந்த வீடு, இந்த பூமி எல்லாமே ஒரு அனுபவம் வர்றதுக்காக தான். இங்கே எதுவுமே நம்ம நிரந்தரமாக இந்த வீடு நான் 100 வருஷத்துக்கு 1000 வருஷத்துக்கு எனக்கு வேணும், 10 தலைமுறைக்கு வேணும்னு பிடிச்சி வச்சிருக்க வேண்டியதில்லை. பற்றுகள் எல்லாம் நீங்க வேண்டும். இறைவன் மேலே மட்டுமே பற்று வைக்க வேண்டும். அந்த பற்றுமே விரைவில் அப்புறம் நீங்கிடும். அதுக்கப்புறம் இறைவனை நாமளே ஆகிடுவோம், மெர்ஜ் ஆகிடுவோம், எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றா ஆகிடுவோம். இப்போ வேறு வேறையாக இருக்கிறோம். அந்த ஆன்மா தனித்து இயங்கும். அப்புறம் அறிவெல்லாம் வந்துடுச்சுன்னா அது இறைவன் எப்படியோ அப்படியே நாமளும் ஆகிடலாம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோலையமெல்லாம் ஓங்குக. பிற உயிர்களை கொல்லாமல் அந்த நெறியை கடைபிடித்து வாழ்வதே முதல் படியாகும். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. மனிதர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது பல பிற உயிர்கள் மீது கருணையோடு இருந்து அவர்களை பாதுகாப்பது, அந்த உயிர்களுக்கு நன்மை செய்வது தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அதை கடைபிடித்தாலே இறைவனை நம்ம வந்து வழிபடுறதுக்கான வழிபாடாக இருக்கும். மற்ற வழிபாடெல்லாம் நீங்கள் செய்யுங்க, குறை சொல்லவில்லை. அதிலிருந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்வு வரணும். நம்ம அந்த மாதிரி இருந்து தான் எல்லாம் வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.